வாங்க நண்பா, நான் தான் உங்கள் Crime4Gamer. இன்றைக்கி நம்ம குராமாவை தான் எடுக்க போகிறோம். நம்மக்கிட்ட இருக்கிற டைமண்ட்டை 300 எப்படியாச்சும் எடுக்கணும்டா மாப்பிள்ளை, விட்டுறக்கூடாது சின்ன கேப்பில் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் கடை வாங்கி அடி வாங்கி டாப் அப் பண்ணி ஒரு 300 டைமண்டை சேர்த்து வச்சுருக்கேன். ஃபுல்லாக பிளாக் அண்ட் பிளாக்லேயே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பிளாக் ட்ரெஸ்ஸாகவே போட்டுக்கினேன். ஆனால் இது என்னடா புது உருட்டாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒன்றும் கிடையாது, பாட்டு ட்ரெஸ்ஸு போட்டால் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பும் போது பிளாக் அண்ட் பிளாக்ல போனால் கொடுக்க மாட்டாங்களா எப்படி? இது நல்லா இருக்குல்ல, சரி ஓகே சும்மா பண்ணி பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். வேற என்ன காசா போனோமா, டைமண்டை தானே செலவு பண்ணுவோம். அந்த டைமண்டான காசு கொடுத்து தான் வாங்கினா அது வேற விஷயம். ரைட்டே பாத்திரண்டால மாப்பிள்ள, முதல்ல ஒரு 10 ஸ்பின்னா போடுவோம், 100 டைமண்டை கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஸ்பின் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணியிருந்தேன். டே கரீனாக்காரா கொடுத்துருங்கடா, முதல்ல 3 இருக்கு. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொராமா தான். மற்றபடி ஊபிட்டோ மண்டை இதுக்கு முன்னாலே விட்டுருக்கானுங்க ஒரு வாட்டி. அந்த கன் ஸ்கின்னே எனக்கு தேவையே கிடையாது. ஏன் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் பின்னால் சொல்கிறேன். முக்கியமான இந்த எடுக்க வந்ததே காரணமே இந்த குராமா தான். சரி ஓகே, அந்த குராமாவை எப்படியாவது தட்டி தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேங்க. 100 ஸ்பின்னை போட்டுடலாமா, சி 100 டைமண்டுக்கு ஸ்பின்னை போட்டுடலாமா, 10 ஸ்பின் அது. சரி ஓகே பார்த்துடலாம் நம்ம அப்புறம் இன்னைக்கு நமக்கு கொடுக்குறானா கொடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு போறா ஸ்பின்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பான் பாருங்க. ஒரு ஸ்பின்னு சும்மா கட கடன்னு வர ஆரம்பிச்சிச்சு. அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்பின்லேயே ஊந்துட்டா வச்சுக்க நான் மொட்டை போடுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன். டே குத்துருங்கடா குத்துருங்கடா, என்னடா இதுட்டே ஒண்ணுமே கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அட பாவிங்களா, நமக்கு நாமத்தை போட்டானுங்க. ஒரு ஆறுதல் பிரைஸாச்சும் ஏதாவது கொடுங்கடா, முதல்ல அந்த உபிட்டோ மண்டை ஏதாவது அந்த தேவையில்லைன்னு நினைக்கிற கன் ஸ்கின்னாச்சும் கொடுங்கடான்னு நினைச்சேன். ஆனால் ஒண்ணுமே எனக்கு கொடுக்கலைங்க. சரி ஓகே இது வேலைக்கு ஆகாது, ஃபுல்லாக பிளாக் அண்ட் பிளாக்ல போட்டால் மட்டமாக தரானுங்க, நம்ம வேற ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணுங்க நானும். ஏன்னா இந்த கரீனாக்காரன் நமக்கு மட்டும் என்னன்னு தெரியல தரவே மாட்டேங்கிறான். போயிட்டு என்கிட்ட ஒரு வெப்பன் ராயல் டோக்கன் இருந்துச்சு, அதை ஸ்பின்னிட்டு வரணும் அச்சு அதை பின் பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னுன்ற ஏதோ சொல்ற பாருங்க, எப்படியெல்லாம் வாய் உணர்ந்து ஸ்பின் பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்பின்னை போட்டு வருவாங்க. ஆனால் ஒரு ஸ்பின்னை போட்ட வந்து கரீனாக்காரன் கொடுத்துருவானா என்ன? அதனால நம்ம வழக்கம் போல மற்ற யூடியூபர் எல்லாம் பொருளாய் கிளப்பி போடுவாங்கல்ல, பொய்யா சொல்லிட்டு தெரியா அவனுக்கு ஒரு சீட்டு எடுத்து பாருங்க அப்படின்ற மாதிரி நம்மளும் பாட்டு காஸ்டியூம் போட்டு சுத்த வேண்டியதான்னு சொல்லிட்டு ஒரு கேல் காஸ்டியூம் போட்டு பாட்டு காஸ்டியூமை போட்டு விட்டேன். ஏன்னா கையில கத்தி வந்துச்சுச்சு அந்த பொண்ணு. சரி ஓகே கத்தி கேன்சல் பண்ணி விட்டுருவோம், எமோட்டையும் கேன்சல் பண்ணி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்தாங்க. ஏன்னா ஃபுல்லாக பாட்டாக இருக்கணும், எதுவுமே கையில் இருக்கக்கூடாது, எந்த எமோட்டும் நம்ம எக்யூப் பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பண்ணி விட்டேன். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எனக்கு ஒன்று கூட எனக்கு கொடுக்கவே மாட்டேங்கிறானுங்க கரீனா காரணங்க. ஒருவேளை நான் கம்மி டைமண்டில் ஸ்பின் பண்ணுறதால எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா அந்த லக்குன்றது எனக்கெல்லாம் அடிக்கவே அடிக்காதா? மற்றவங்களுக்கெல்லாம் ப்ரோ எனக்கு 300 டைமண்ட்லேயே கிடச்சிருச்சு ப்ரோ, ப்ரோ எனக்கெல்லாம் மொதல் 10 ஸ்பின்லேயே கிடச்சிச்சு ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி எனக்கு ஒரு வாட்டி கூட அடிக்காத போல இருக்கு. சரி ஓகே பார்ப்போம், அடிக்கிற வரைக்கும் நான் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன், அடிக்கிற வரைக்கும் நான் ஸ்பின் பண்ணிக்கிட்டே இருப்பேன். எனக்கு லக் அடிக்கணும், அதை நான் வீடியோவாக போடணும், பார்க்குறவங்க அதை பார்த்துட்டு பா உனக்கு லக் அடிச்சுக்க ப்ரோ அப்படின்னு சொல்லணும். அது வரைக்கும் நான் விடவே மாட்டேன். சரி ஓகே போடுவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருந்தேன். இப்போ பாருங்க, இப்போ சொல்கிறேன் பாருங்க, நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன் அந்த கன்ஸ்கின் ஏன் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு.
போட்டுருவோமா? 200 Diamond கேட்குது இந்த வாட்டி. போன வாட்டி 100, இந்த வாட்டி 200. போடுறா மாப்பிள்ள, குடுத்துக்கிறா. டே கரிநாகரா, குத்துங்கடா, அடிச்சிரா ஜாக்பாட்டு, கங்க்ராச்சுலேஷன் போடு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறதுக்கு ஆசை தான். ஆனால் ஒன்றுமே கொடுக்க மாட்டேங்கிறானுங்க பைத்தியக்காரனுங்க. அவ்வளோதான், நமக்கு நாமத்தை போட்டுருவானுங்க போல இருக்கு. மொத்த டைமண்டும் ஜோலி முடிஞ்சு போச்சுங்க. அப்புறம் என்ன, வாங்க வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு போய வேண்டியதாங்க. பாருங்க, ஒன்றுமே கொடுக்கல எனக்கு. இருந்த 300 டைமண்டும் காலி. 18 நாள் இருக்குது. ஸோ கவலைப்படாதீங்க, இது வந்து ஆஃபரில் விடுவான். அதாவது எல்லா 10 ஸ்பின்னுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 100 டைமண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருவாங்க. அதனால் ஃபீல் பண்ணாதீங்க. நான் வந்து அதிக டைமண்டை இதுக்காக செலவு பண்ண விரும்பலை. ஆனால் கக்காஷி பண்டல் வரப்போகுது இல்லையா, அதுக்கு வேணால் அதிக டைமண்டை ஸ்பின் பண்ணி உங்களுக்காக வீடியோ போடுறேன். சரி ஓகே, நம்மளுக்கு குராமா பண்டல் வரல. அந்த கன் ஸ்கின் எல்லாம் தேவையே கிடையாது. எதுக்கு சொல்கிறேன்னா அதை பார்த்தீங்கன்னா தெரியும், சிங்கிள் ரேட் ஆஃப் ஃபயர் மட்டும்தான் அது, அதனால் தேவையே கிடையாது. அந்த குராமா மட்டும் எடுங்க. டாப் அப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 34 மணி நேரம் டைம் இருக்குது. இதை போட்டுற வேண்டியதுதான். இதை போட்டு அடுத்த கக்காஷி பண்டல் இல்லை வேறு ஏதாவது கண்டிப்பாக வரும். அதை நான் உங்களுக்காக இந்த டைமண்ட் ஃபுல்லாத்தையும் செலவு பண்ணி வீடியோ போடுறேன். இந்த வீடியோ அவ்வளோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலான்னு போகிறேன் சொல்லிட்டு, ஆனால் ஒன்று இந்த எமோட்டெல்லாம் எடுத்து விட்ட மாட்டீங்களா? அப்போ கூட தர மாட்டேங்கிறானுங்க. ரைட்டு, பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலான்னு போகிறேன் சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க வீடியோவை தள்ளிட்டு. And you're வாட்சிங் Crime4Gamer. Tata, bye, see you.